வெம்மல இரவது விடி தருணம் தண்ணில் செம்மையில் உதித்துலம் திகழ்ந்த செஞ்சுடரே திரையெல்லாம் தவிர்த்து செவி உற்று ஆங்கே வரையெல்லாம் விலங்கு வயங்கு செஞ்சுடரே அழகிலா தலைவர்கள் அரசு செய் தத்துவ உலகெல்லாம் விலங்க ஓங்கு செஞ்சுடரே முன்னூறு மலையிருள் முழுவதும் நீக்கியே வரை மேல் எழுந்த செஞ்சுடரே ஆதியும் நடுவுடன் அந்தமும் கடந்த ஜோதியாய் என்னுள்ளம் சூழ்ந்த செஞ்சுடரே அருட்பெருஞ்சோ அவருட்பெருங் ஜோதி தனி பெரும் கருணை அவருட்பெருங்